chirasi பெருமையுடன் வழங்கும் தேவாரம். தேவாரம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பெற்ற பன்னிரு திருமுறைகளில் முதல் ஏழு திருமுறைகள் ஆகும். தே பிளஸ் ஆரம் தேவாரம். தே என்றால் இனிய என்று பொருள். அதுபோல தே என்றால் அருள் என்றும் இன்னொரு பொருள் உண்டு. ஆரம் என்றால் மாலை. ஆண்டவனின் அருளை பெற்றுத் தரும் பாமாலை என்று பொருள். பாடல் ஒன்று. நமச்சிவாய வாஅழ்க நாதன்தாள் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாஅழ்க நாதன்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்றண்ணிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞாகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோ என்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழுங்கோன் கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்குஞ்சிரோன் கழல் வெல்க. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.